வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தாய் கண்முன்னே இளைஞர் வெட்டி கொலை, புதுச்சேரியில் பரபரப்பு. காரைக்கால் வரிச்சிக்குடி திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கோயில் பால்குட ஊர்வலத்தில் தாய் மற்றும் தங்கை கண்முன்னே இளைஞர் ஒருவரை மூன்று பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் உள்ளது கங்கை முத்து மாரியம்மன் கோவில். இந்த கோவிலின் பால்குட ஊர்வலமானது இன்று நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அதே பகுதியை சேர்ந்த உத்ரேஷ் என்ற இளைஞரின் தாய் மற்றும் சகோதரியும் பால்குடம் எடுத்து சென்றனர். அப்போது உத்ரேஷும் அவர்களுடன் சென்றிருந்தார். கோவில் அருகே ஊர்வலம் வந்தபோது பைக்கில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் தாங்கள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை கொண்டு உத்ரேஷை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இதில் படுகாயமடைந்த உத்ரேஷை அருகில் இருந்தவர்கள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் கொலை சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட உத்ரேஷ் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியின் நகர பகுதியில் கோவில் பால்குட ஊர்வலத்தின் போது இளைஞர் ஒருவரை அவரது தாய் மற்றும் சகோதரி கண்முன்னே வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரிச்சிக்குடி திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா, ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி மெயின் ரோட்டில் உள்ளது பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலயம். இங்கு தீமிதி திருவிழா கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தீமிதி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. உற்சவர் திரௌபதி அம்மன், மாரியம்மன், முருகன் உள்ளிட்ட சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பூவம் பகுதியில் இருந்து ஊர்வலமாக வந்து திரௌபதியம்மன் ஆலயம் வந்து சேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து கரகம் முதலில் தீப்பூக்குழியை கடக்க கரகத்தை தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர். தீமிதித்து முடித்து சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படிக்கான சீலிங் ரேட் மாற்றி அமைத்து நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் ஆறு வகையான அகவிலைப்படி இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தினை கணக்கிட்டு ஆண்டிற்கு இருமுறை அகவிலை உயர்த்தப்படுகிறது. மத்திய அரசின் உத்தரவினை தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின் பேரில் நாற்பத்தி ஆறு சதவீதமாக இருந்த அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்த்தி ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் பல்வேறு அகவிலைப்படியின் சீலிங் ரேட்டினை மாற்றி அமைத்து நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. பணியின் போது இறந்த அரசு ஊழியர்களுக்கான சீலிங் ரேட் இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் போக்குவரத்து படி இருபத்தி ஐந்து சதவீதம் சீலிங் உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகை படியும் சீலிங் ரேட்டும் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போது எக்ஸ் பிரிவுக்கு இருபத்தி ஏழு சதவீதம், ஒய் பிரிவுக்கு பதினெட்டு, இசட் பிரிவுக்கு ஒன்பது சதவீதம் உள்ளது. தற்போது எக்ஸ் பிரிவுக்கு முப்பதும், ஒய் பிரிவுக்கு இருபது சதவீதம், இசட் பிரிவுக்கு பத்து சதவீதமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான படிப்பு அகவிலைப்படி தொகை மாதம் இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாயும், ஓட்டல் சப்சிடி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயும், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான கல்வி அகவிலைப்படி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயும் தற்போது உள்ளது. இவையும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மூன்றாயிரம் ரூபாயாக இருந்த மாற்றுத்திறனாளி பெண் ஊழியர்களுக்கான அகவிலைப்படியும் உடைக்கான ட்ரெஸ் அகவிலைப்படியும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றியமைக்கப்பட்ட அகவிலை உயர்வு கடந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக தெரிவித்துள்ள நிதித்துறை சார்பு செயலர் சிவகுமார் அனைத்து துறைகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார்.
நல்லாத்தூர் மணவெளி கிராமத்தில் சித்திபுத்தி விநாயகர் திருக்கல்யாணம் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனார் திருக்கல்யாணம் ஆகியன சிறப்பான முறையில் நடைபெற்றது. நல்லாத்தூர் மணவெளியில் அமைந்துள்ளது முத்துமாரியம்மன் ஐயனார் ஆலயத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் உற்சவம் மற்றும் பூரணி பொற்கலை ஐயனார் சித்திபுத்தி விநாயகர் திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெற்றது. விழாவானது சித்திரை ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருக்கல்யாணத்திற்கு தட்டு வரிசை கொண்டு வருதல், பூணூல் மாற்றுதல், ஹோமம் வளர்த்தல் ஆகியவை நடைபெற்றன. பின்னர் மணக்கோலத்தில் விநாயகர் மற்றும் ஐயனார் அலங்கரிக்கப்பட்டு சித்தி புத்தி ஆகியோரோடு விநாயகர் திருக்கல்யாணமும் பூரணி பொற்கலை துணைவியாரோடு ஐயனார் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. நல்லாத்தூர் மணவெளி மற்றும் ஏம்பலம் கிராம மக்கள் பங்கேற்று திருக்கல்யாணத்தை கண்டுகளித்தனர். திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட கேத்லாப் இதய சிகிச்சை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாவது தளத்தில் கேத்லாப் இருதய சிகிச்சை மைய திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் தலைமை தாங்கி cath lab Philips Azurion five C twelve என்ற அதிநவீன இயந்திரத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரத்தனசாமி, பொது மேலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். புதிய அதிநவீன இருதய சிகிச்சை இயந்திரத்தின் பயன்கள் குறித்து இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாஸ்கரன் ஸ்ரீனிவாசன் கூறும்போது, புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சிகிச்சைகளையும் வழங்க மேம்படுத்தப்பட்ட அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் இந்த மருத்துவமனையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
அதில் தற்போது இருதய நோய் மற்றும் மனித உடலில் ஏற்படும் இரத்த நாளங்கள், குழந்தைகள் பராமரிப்பு, கார்டியாக் மற்றும் அனைத்து இதய பரிசோதனைகள், ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டிக், குழந்தை மருத்துவ ஆஞ்சியோகிராம், பெருமூளை ஆஞ்சியோபிளாஸ்டிக், கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் பல ஆஞ்சியோகிராம் சிகிச்சைகள், கதிரியக்க செயல்முறைகள், நியூரோவாஸ்குலர் சிகிச்சை முறைகள், உலகத்தரம் வாய்ந்த நிபுணத்துவம், கட்டமைப்பு, மின் இயற்பியல், இதய அடைப்பை கண்டறிவது, சிறந்த படத்தரம், குறைந்த கதிர்வீச்சு வெளிப்பாடு போன்ற சிறப்புகளை கொண்டது. இந்த அதிநவீன கேத்லாப் மெஷின் மூலம் அதிநவீன சிகிச்சைகளை நோயாளிகளுக்கு அளித்து அவர்கள் விரைவில் குணமடைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னை போன்ற தரம் வாய்ந்த மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சை இங்கு புதுச்சேரி மாநில அளவில் முதன்முறையாக வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் அளிக்கப்படுகிறது என்று கூறினார். மேலும் இந்த சிகிச்சைகள் அனைத்து தமிழ்நாடு அரசு மற்றும் அனைத்து தனியார் காப்பீடு திட்டம், இஎஸ்ஐ, பிஎம்ஜேஏஒய் திட்டங்கள் மூலம் சிகிச்சை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் நிகழ்ச்சி முடிவில் மருத்துவமனையின் துணை பொது மேலாளர் புகழேந்தி அனைவருக்கும் நன்றி கூறினார். புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோவிலின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி செந்தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோவில். இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள கணபதிக்கு இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு பல்வேறு ஆபரணங்கள் கொண்டும் மலர்கள் கொண்டும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம் அருகே உள்ள சுத்துக்கேணி பகுதியில் ஸ்ரீ சிவாலயம் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காட்டேரிக்குப்பம் அருகே உள்ள சுத்துக்கேணி பகுதியில் ஸ்ரீ சிவாலயம் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருந்து நூற்றுக்கணக்கான துறவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காலை எட்டு பதினைந்து மணியளவில் கோமாதா சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தெய்வ தமிழிசை அறிஞர் திருமுறை கலைக்களஞ்சியம் முனைவர் திருவிடை மருதூர் சிவ நடராஜ தேசிகர் பாடி சிறப்பித்தார்.
திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனம் குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், திருக்கைலாய பரம்பரை பெருங்குளம் செங்கோல் ஆதீனம் குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்யஞான பரமாச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீமத் போகர் பழனி ஆதீனம் குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவானந்த புலிபாணி பாத்திர சுவாமிகள், ஜப்பானிய சிவ ஆதீனம் பாலகும்ப குருமுனி சுவாமிகள் ஆகியோர்களது திருக்கரங்களால் ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சிறப்பு யாக பூஜையும், காலை பத்து மணி அளவில் ஆதீனங்களுக்கு சிறப்பு மரியாதை செய்தல், அதனைத் தொடர்ந்து ஆதீனங்களின் ஆசியுரை நடைபெற்றது. தொடர்ந்து ஆதீனங்களுக்கு சிறப்பு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவனடியார்களுக்கு வஸ்திர தானம் வழங்கி சிறப்பு சேர்க்கப்பட்டது. காலை பதினோரு மணி அளவில் பழனி மீனா நாட்டிய குழுவின் பரத நாட்டிய கலை நிகழ்ச்சி விழா இனிதே நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திருமுறை காவலர் பாவை சசிகுமார், தொழிலதிபர் ஜெகத் ராம்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆலய திருப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில். இந்த கோவிலில் திருப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டும் விழாவிற்கான பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆலய திருப்பணிக்காக ஒரு லட்சம் ரூபாயை நன்கொடையாக ஆலய நிர்வாகத்தினரிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மாரிமுத்து, திருவேங்கடம், பெருமாள், ஹரிகிருஷ்ணன், பாலு, விவசாய அணி குலசேகரன், இளஞ்செழிய பாண்டியன், மணிகண்டன், ரமணன், அனந்து, இரண்யன், வேலவன், காத்தவராயன், சேகர் முதலியார் உள்ளிட்ட ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவின் இரண்டாம் நாள் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்க மாரியம்மன் ஆலயத்தில் கொடியேற்றம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் தங்க மாரியம்மன் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மேலும் சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்க மாரியம்மன் அன்ன வாகன அலங்காரத்தில் வீதி உலாவும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தாய் கண்முன்னே இளைஞர் வெட்டி கொலை, புதுச்சேரியில் பரபரப்பு. காரைக்கால் வரிச்சிக்குடி திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.